நாளைய தினம் புதாஷ்டமி. சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் இரண்டிற்கும் எட்டாவது நாள் அஷ்டமி திதி. இது எந்த மாதமாக இருந்தாலும் அந்த திதி மிகவும் சிறப்பிற்குரியதாக கருதப்படும். உதாரணத்திற்கு அந்த நாள் புதன்கிழமை என்று எடுத்துக்கொண்டால் புதாஷ்டமி என்று பெயர் பெறும். காலத்தால் பிரளயத்தால் அழிவுறா ஆயக்கலைகள் பெற வேண்டி ஸ்ரீ சரஸ்வதி தேவி ஸ்ரீ கால பைரவரை வணங்கி ஸ்ரீ ஹயக்ரீவரிடம் குருகுலவாசம் பூண்ட புதனும் அஷ்டமியும் கூடும் புதாஷ்டமி நாளைய தினம். அந்நாளில் வித்யா பைரவ சக்திகள் நிறைந்த தலங்களில் வழிபாடுகளை மேற்கொள்வதால் தினசரி வாழ்வில் ஏற்படுகின்ற பலவிதமான பயங்கள் அச்சங்கள் தெளிவதுடன் எதிர்காலத்தில் வன்முறைகள் தீவினை சக்தியிலிருந்து நம்மையும் நம்முடைய சந்ததியும் மனித சமுதாயத்தையும் காத்து ரட்சித்துக் கொள்வதற்கான அதி அற்புதமான மகா வித்யா பைரவ சக்திகள் கிட்டும். பெண்கள் புதாஷ்டமியில் ஸ்ரீ காலபைரவரை வணங்கி புனிதமான நல்வரங்களை பெற வேண்டிய உத்தமமான பைரவ பூஜை நாள் நாளைய தினம். வித்யா பைரவ சக்தி தலங்களில் நாம் சென்று வணங்கினால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஸ்ரீ காலபைரவருக்கு புனுகு கஸ்தூரி கலந்த சந்தன காப்பு இட்டு முந்திரி மாலை சாத்தி சிவராத்திரி போல 6 அல்லது 8 கால வழிபாடுகளை செய்திட வேண்டும். அன்று பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். 5 வகை எண்ணெய் கொண்டு ஏற்றப்பட வேண்டும். 5 தனித்தனி அகல் விளக்கு எடுத்துக்கொண்டு ஒரு அகலில் நல்லெண்ணெய், இன்னொரு அகலில் இலுப்ப எண்ணெய், மற்றொன்றில் விளக்கெண்ணெய், பசுநெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ளவும். ஒன்று இன்னொன்றோடு சேரக்கூடாது. இவ்வாறு ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும், நல்லருள் கிட்டும். சாகம்பரி தேவி மூலிகை சக்திகள் நிறைந்த அசோக மரத்தை தோற்றுவித்த திருநாள் புதாஷ்டமி தினமேயாகும். புதனும் அஷ்டமியும் கூடும் நாட்களில் ஆலயங்களில் அசோக மர தரிசனம் மற்றும் மரத்தை வலம் வருதல் மிகவும் விசேஷமானது. நாளைய தினம் புதாஷ்டமி. அதனால் பெண்கள் நாளைய தினம் அசோக மரம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அந்த மரத்தை வலம் வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை பேறு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேரும் கிட்டும். கல்வியில் பின்தங்கியிருப்பவர்கள், மனதைரியம் இல்லாமல் இருப்பவர்கள், இவ்வாறு இருக்கக்கூடிய குழந்தைகள் புதாஷ்டமி என்று காலபைரவருக்கு வணங்கினால், காலபைரவருக்கு நெய் தீபமிட்டு வணங்கினால் அந்த தொல்லையிலிருந்து விடுபட்டு நல்ல படிப்பு வளம், நல்ல ஆரோக்கியம், மனதைரியத்தை பெறுவார்கள்.